ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. கண்ணன், மீரா மற்றும் ரவியின் கூட்டு முயற்சியின் படைப்பு மாபெரும் வெற்றி பெற்று உலகளாவிய புகழ் கிடைக்க அவர்கள் என்ன செய்தனர்? கதையை கடைசி வரை கேளுங்கள், உண்மை விளங்கும். சென்னையில் இருக்கும் ஒரு சிறிய அனிமேஷன் நிறுவனம் ஆல்ரைட் கிரியேஷன்ஸ். அது அதன் தனிப்பட்ட அனிமேஷன் படங்களின் படைப்புகளுக்காக பிரபலமாக இருந்தது. கண்ணன், மீரா, ரவி ஆகிய மூவரும் தங்கள் இருபதுகளின் இடைப்பட்ட வயதுகளில் இருப்பவர்கள். இந்த சிறு நிறுவனத்தில் வேலை செய்கின்றனர். கண்ணன் கலைஞர், மீரா கதை தொகுப்பாளர், ரவி தொழில்நுட்பவியலாளர். மூவருக்கும் தங்கள் துறையில் தனித்துவமான திறன்கள் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் சமநிலையுடன் இணைந்து செயல்படுவதில் சிக்கல்கள் இருந்தன. ஒருவருக்கொருவர் பிடிவாதம் பிடித்தவர்கள். அவர்களின் கருத்து வேறுபாடுகள் ஒவ்வொரு திட்டத்தையும் சிக்கலில் ஆழ்த்தும். ஒரு நாள் நிறுவனத்தின் தலைமை இயக்குநரான குமரன் வெகு முக்கியமான செய்தியை கூறினார். உலகளாவிய கலை விழா நிகழ்வுக்கு நாம் தேர்வு செய்யப்பட்டுள்ளோம். ஒரு மாதத்துக்குள் பிரம்மாண்டமான புது அனிமேஷன் படம் ஒன்றை தயாரித்து சமர்ப்பிக்க வேண்டும். இது நாம் செய்திருந்த சிறந்த படைப்பாக இருக்க வேண்டும். இந்த வாய்ப்பு நமக்கு இன்னும் ஒரு முறை கிடைக்காது. நம் தலைசிறந்த படைப்பை ஒரு மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்றார் அவர் உற்சாகமாக. மூவரும் இதை செவி செவியுற்ற போது மகிழ்ந்தனர். இந்த மகிழ்ச்சியின் நடுவில் மூவருக்கும் தங்கள் பதற்றம் அதிகரித்தது. இருப்பினும் அவர்கள் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு தங்கள் தங்கள் வேலைகளை ஆரம்பித்து செய்யலாயினர். மூவரும் தங்கள் தகுதிகளில் சிறந்தவர்களாக இருந்தாலும் ஒற்றுமை இல்லாமல் செயல்பட்டனர். கண்ணன் தனது கலைப்பணியில் நேரம் விடாமல் மெருகேற்றம் செய்தாலும் அவை மீராவின் கதைக்கு பொருந்தவில்லை. மீரா, கதைதான் எதையும் உயிரூட்டும், ஆனால் கலை அதற்கு பொருத்தமாக அமையவில்லை என்றாள். ரவி தன் தொழில்நுட்ப அனுபவத்தால் அனிமேஷன்களை முழுமையாக்க முயன்றாலும் இந்த தொழில்நுட்பம் கதைத்தன்மையை குறைக்கிறது என்றாள் மீரா.
இந்த குழப்பத்தில் மூன்று நாட்கள் வீணானது. அப்போது அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் கேபினில் கூடுவதாக தீர்மானித்தனர். நம் களப்போருக்கு முடிவு தேவை என்றாள் மீரா உறுதியாக. அந்த நாள் இரவு அவர்கள் ஒருவருக்கொருவர் தங்கள் படைப்புகளை பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தனர். கண்ணன் தன் கலைநுட்பங்களின் பின்னணியை விளக்கினான். இந்த படங்கள் கதை சொல்லும் வழிகளை மேம்படுத்தும் என்றான். மீரா, கதை தான் தானியங்கும் உந்து சக்தி. அதை உறுதிப்படுத்தாமல் நம்மால் பிரம்மாண்டம் உருவாக்க முடியாது என்று சொன்னாள். ரவி, சரியான தொழில்நுட்ப ஆதரவு இல்லாமல் எந்த கதையும் உயிர் பெறாது என்றான். அவர்கள் ஒவ்வொருவரின் கருத்தையும் ஏற்று தங்கள் வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டனர். தினசரி இரவு குழு கூட்டங்களில் தங்கள் முன்னேற்றத்தை பகிர்ந்து கொண்டனர். தலைமை இயக்குனர் குமரன் அவர்களின் ஒற்றுமையற்ற செயல்பாட்டை கண்டும் கண்டுகொள்ளாமல் இருந்தார். ஆனால் அவர் அடுத்த வாரம் நிலைமையை நேரடியாக ஆய்வு செய்ய இருந்தார். முன்னேற்றமின்றி குழப்பத்தில் இருந்த மூவரும் ஒரு மாலை நேரத்தில் ஒன்றாக சந்தித்து விவாதிக்கத் தொடங்கினர். தலைவர் குமரனும் உடன் இருந்தார். மீரா, இந்த திட்டம் வெற்றி பெறாவிட்டால் நம் கரியர் பெரிய தாக்கத்தை சந்திக்க நேரிடலாம் என்றாள். உடனே கண்ணன், அது எனக்கு தெரியும். ஆனால் நான் என்ன செய்வது? எனது கலைத்திறனுக்கு முது முழு மதிப்பளிக்க முயற்சிக்கிறேன் என்றான். ரவி, என் தொழில்நுட்பம் தேவைப்படும் போது அதை முழுமையாகச் செய்தால் சிக்கல்கள் தீரும் என்றான். அந்த சந்திப்பு அவர்கள் முந்தைய அணுகுமுறையின் தவறுகளை உணர வைத்தது. இது ஒரு கூட்டு முயற்சி. ஒவ்வொருவரின் திறமையும் ஒன்றிணைந்தால் மட்டுமே இந்த திட்டம் மாபெரும் வெற்றியை காணும் என்றார் தலைமை இயக்குனர் குமரன். அந்த நிமிடத்திலிருந்து மூவரும் ஒற்றுமையாக பணியாற்றத் தொடங்கினர். கண்ணன் மீராவின் கதை விளக்கங்களை வைத்து காட்சிகளை உருவாக்கினான். மீரா கதையின் ஒவ்வொரு சுவாரஸ்யமான திருப்பங்களையும் தெளிவாக வடிவமைத்தாள். ரவி அவர்களின் எண்ணங்களை தொழில்நுட்பத்தால் உயிர்ப்பித்தான். ஒவ்வொரு நாளும் அவர்கள் முடிந்த வேலைகளை பகிர்ந்து கொள்வதற்கும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் கூட்டங்கள் நடத்தினர்.
ஒரு மாத காலம் கடந்து அவர்கள் படம் ஒன்றிணைந்த உயிர்கள் இறுதியாக தயாராகியது. படத்தின் கரு மனிதர்களின் ஒற்றுமையால் உருவாகும் அதிசயங்களை பற்றியது. கதையில் மக்களை இணைத்து செயல்படச் செய்யும் ஒரு கதாபாத்திரம் மற்றவர்களை பாதிக்காமல் தன் உழைப்பால் சமுதாயத்தை எப்படி மேம்படுத்துகிறது என்பதை காட்டியது. அந்த படத்தில் காட்சிகளில் கண்ணனின் கலைப்பண்பு ஒளிர்ந்தது. கதையின் திருப்பங்களில் மீராவின் திறமை வெளிப்பட்டன. ரவியின் தொழில்நுட்பத்தால் காட்சிகள் உயிர் பெற்றன. கலை விழாவின் முக்கிய நாள் வந்தது. படத்தை பார்த்த எல்லோரும் தங்கள் பாராட்டுகளை வழங்கினர். நாம் இதுவரை கண்டதில் சிறந்த அனிமேஷன் படம் இது என்று பலரும் கருத்து தெரிவித்தனர். ஆல்ரைட் கிரியேஷன்ஸ் உலக அளவில் புதிய உயரத்திற்கு சென்றது என்று ஊடகங்கள் பாராட்டின. பின்னர் மூவரும் அலுவலகத்தில் ஒன்றாக அமர்ந்து அவர்களின் படைப்பு அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். கண்ணன், நான் எனது விட்டு கொடுக்கும் மனப்பான்மையால் மட்டுமே என் கலை மற்றவர்களை சென்று அடைந்தது என்றான். மீரா, ஒற்றுமைதான் கதை சொல்லலின் வேராக இருக்கிறது என்பதை கற்றுக்கொண்டேன் என்று சொன்னாள். ரவி, நாம் ஒன்றிணைந்தால் எந்த தொழில்நுட்பமும் சக்தி வாய்ந்ததாக மாறும் என்று கூறினான். அவர்கள் மூவரும் அதற்கு ஒரே கருத்தில் உறுதிப்படுத்தினார்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதே அது. இந்த அனுபவம் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் முக்கிய பாடமாக அமைந்தது. இன்று அவர்கள் புது சாதனைகளை நோக்கி சென்று கொண்டிருப்பதற்கு அவர்களின் ஒற்றுமையே அடிப்படையாக இருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்துணர்வு மற்றும் நீதி கதைகளுக்கு மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.